வணக்கம் நண்பர்கள், நான் வந்திருக்கேன் இப்போ விட்டல் டெம்பிள். இது வந்து விட்டல் மீன்ஸ் கர்நாடகாவில் விட்டல் சொல்லுவாங்க, நம்ம விஷ்ணு பேரில் தெரியும். மீன்ஸ் விஷ்ணு டெம்பிள் உள்ளே போக போகிறோம். அங்கே போகிறது பாருங்க, இப்படி டோக்கன் அங்கே எடுக்கணும். அங்கேருந்து டோக்கன் எடுத்து லைன்ல இருந்து இங்கே எலக்ட்ரிக் பைக்கில் உட்காந்து போனோம். ஓகே, இங்கே எலக்ட்ரிக் பைக் வரும், அதில் உட்காந்து நம்ம போகணும். உள்ளே சுற்றி பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். சரி, மக்கள் எல்லாம் எலக்ட்ரிக் பைக் கிட்ட கியூவில் உட்காந்து இருக்கு. பாருங்க, எலக்ட்ரிக் பைக்கு டோக்கன் மட்டும் கொடுப்பாங்க. பாக்கி உள்ளே தர்சனம் என்ட்ரி பண்ணுறது அங்கே அந்த ரூம் தெரியுது, அங்கேருந்து டோக்கன் எடுக்கணும். விட்டல் டெம்பிளுக்கு இப்படி தான் எலக்ட்ரிக் பைக்கில் உட்காந்து போகிறோம். குடுரெம்ப மண்டபம், இது வந்து ஒரு மண்டபம். இது ஒரு புஷ்கரணி, உள்ள தண்ணி இருக்கு பாருங்க. இதுதான் கோயிலுடைய மெயின் கோபுரம், மெயின் கேட். அங்கே வந்தாச்சு. ஸோ இது கோயில் என்ட்ரன்ஸ். இந்த பக்கம் இது ஒரு மண்டபம் பாருங்க. இந்த பக்கம் மார்க்கெட், கோயிலுடைய வெளியே மார்க்கெட் இருக்கும். அந்த மார்க்கெட் தான் இந்த பக்கம் இருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்க்குறோம் என்னென்ன இருக்கு. இது சுற்றி பாருங்க, அந்த பக்கம் அப்படியே தூரம் வரைக்கும் மார்க்கெட் போயிடுச்சு. இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இருந்துச்சு அந்த காலத்து மார்க்கெட். இந்த மாதிரி நீங்கள் பிஎஸ் படத்தை பார்த்தீங்க, மார்க்கெட் இப்படி இருக்கும். வாங்க உள்ளே போகலாம். இந்த கோயில் உள்ளே பாருங்க, மேப் இப்படி இருக்கு. பெரிய ஏரியா, சுற்றி பார்க்கறது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் சொல்லியிருக்கு. ஓகேங்களா? இந்த பக்கம் ஃபுல் டீட்டெயில் எடுத்திருக்கு பாருங்க.
1922லேருந்து 1509 வரைக்கும் கட்டிகிட்டே இருக்கு. ஓகே, இப்போது கோயில் உள்ள என்ட்ரன்ஸ் உள்ளே வந்துச்சு பாருங்க. உள்ளே வந்தால் தஞ்சை பெரிய கோயிலுடைய ஒரு ஃபீலிங்ஸ் தெரியுது. கட்டுற மாதிரி பாருங்க, சுற்றி அதே பிரகாரம் தான் கட்டியிருக்கு. இதுதான் கோயில். ஆனால் தஞ்சை கோயில் மாதிரி கோபுரம் பெருசாக கிடையாது, எதுவுமே கிடையாது, கோபுரமே இல்லை. இது ஒரு கோயில், இது ஒன்று, இந்த சைடு இது ஒன்று. பாருங்க மக்கள், இந்த 50 ரூபா நோட் பேக் சைடில் இந்த ரத்தோட ஃபோட்டோ போட்டிருக்கு. இதான் ஹம்பி ஹிஸ்டாரிக்கல் ஒரு ரத்து. அந்த காலத்து இந்த ரத்து ராஜாங்களை யூஸ் பண்ணிட்டு இருந்தா ஃபுல்லு கல் இதில். இந்த காலம் மரத்தை விட செஞ்ச ரத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த காலம் ஃபுல்லாக இது கல், பாறையில் இந்த கல் எடுத்து செஞ்சிருக்கு பாருங்க. கல்லுடைய வீல் இப்படி இருக்கு. எல்லாருக்கும் தயவு செஞ்சு ஃபுல் வீடியோ பாருங்க. அண்டு எப்படி வீடியோ எடுத்திருக்கு, எப்படி பார்வை எல்லாம் இருக்குது கமெண்ட் பண்ணுங்க, லைக் ஷேர் பண்ணுங்க. ஓகே, இந்த கோயில் வெக்கேஷன் டைமில் யாரோ ஒரு டைம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து பார்த்துக்குங்க. நல்லா பார்வை லொக்கேஷன் எல்லாம் நல்லா இருக்குது. உள்ளே அலௌட் கிடையாது. ஒர்க் இன் ப்ரோக்ரஸ் பாருங்க. புதுசாக இதே மாதிரி கட்டிகிட்டே வராங்க. எப்படி எல்லாம் இதெல்லாம் டேமேஜ் ஆகுதுனால புதுசாக கட்டி சேவ் பண்ணுறதை பார்க்குறேன். முதல்ல இந்த கோயில் உள்ளே போய் பார்ப்போம். இது கோயில் இல்லை, இது வந்து மண்டபம். கோயில் அந்த பக்கம் முன்னாடி காமிச்சது அதுதான் கோயில். இது வந்து மண்டபம், கோயிலுடைய மண்டபம். உள்ளே லொக்கேஷன் இப்படி இருக்கு பாருங்க. பாறை கல் ஃபுல்லாக ஒரு ஒரு கல் அப்படியே நிற்க வச்சே செஞ்சிருக்கு. இதுதான் மண்டபமோட சென்டர் பாயிண்ட்டு, இது தலை பாயிண்ட்டு.
இது ஒரு கோபுரம், இது ஒரு மண்டபம். ஆமாம், உள்ளே போய் பார்ப்போம். வெளிப்பக்கம் இப்படி இப்போதான் கோயிலுக்கு உள்ளே போகிறோம். இதுதான் கோயில். வாங்க உள்ளே சாமி அம்மி இருக்கா இல்லையா தெரியாது, போயிட்டு பார்ப்போம்.
ये देखिए मेन मंदिर था, इसमें जो मेन मूर्ति था विठ्ठल, अभी तक देखा खाली पानी
ஓ, இங்கே சிலையில எதுவுமே கிடையாது, சும்மா அந்த ஆசனம் தான் இருக்குது பாருங்க. இப்போ யாரோ பூஜை பூஜைக்கு வரதில்லை, பூஜை பண்ணுறதில்லை, எல்லாம் கவர்மெண்ட் மீன்ஸ் யுனெஸ்கோ கையில் இருக்குது. அதனால் ஜஸ்ட்டு பழைய ஹிஸ்ட்ரி சேவ் பண்ணுறது பார்க்குறேன். இந்த பக்கமாக ஒரு தேவாலயம். ஓ சாரி, இது தேவாலயம் இல்லை, கோயில் சுற்றி வர மீன்ஸ் ரவுண்ட் அடித்து வரது. ஐயோ, கீழே போனோம். இப்படி படியில் கீழே போயிட்டு பார்க்கணும் உள்ளே எப்படி இருக்கு. இப்படி போயிட்டு கோயில் சுற்றி ரவுண்ட் அடித்து வரணும்.
இந்த மேலேருந்து கோயில் மேலேருந்து வர தண்ணி பாருங்க, கீழே இந்த காவா கட்டியிருக்கு. இந்த காவா மூலயமா தண்ணி வெளியே போகணும். எவ்வளோ அழகான கோயில் கட்டியிருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த காலம் சுல்தான்கள் வந்து இது அடித்து மக்கள் இங்கேருந்து தட்டிகிட்டே அனுப்பிச்சி விட்டான். சண்டை போட்டு போட்டு எல்லா மக்கள் பயந்து இந்த ஊர் விட்டு போயிட்டான். கோயில் ஒரு ரவுண்ட் சுற்றி வந்துச்சு. இப்போது மேலே போகிறோம். சுற்றி பார்த்து வந்தால் இந்த கோபுரம். இப்போ வெளியே போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்கு. இதை வெளியே வந்துட்டான். இப்போ கோயிலுடைய அவுட் லொக்கேஷன் பாருங்க. கோயில் கட்டுற ஸ்ட்ரக்சர் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு தஞ்சை கோயில் மாதிரி தான். சைட் சீன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கட்டியிருக்கு, மண்டபம் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. ஓகே, இது ஒரு மரம் பாருங்க. இது என்ன பூ மரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேர் எனக்கு தெரியாது, கமெண்ட் பண்ணுங்க என்ன பேர் இந்த மரத்தோட பேர். ஓகே, இது இந்த மரமும் கிட்டத்தட்ட பல நூறு வருஷம் பழைய மரம்னு நினைக்கிறேன். பார்த்தாச்சு. அடுத்தது அது ஒரு மண்டபம், இது ஒரு மண்டபம். இது உள்ளே போகல, அப்படி வெளிலேருந்து பாருங்க. இந்த கோயில் என்ட்ரன்ஸில் பாருங்க, இந்த கம்பு மாதிரி மீன்ஸ் ஸ்தூப்பு. இந்த இதில் அந்த காலம் மியூசிக் பாடுறது சவுண்டு வரும். கையில் டச் பண்ணால் ஒரு ஒரு விரலில் டச் பண்ணால் ஒரு ஒரு டைப் சவுண்டு வரும். இப்போ அது இல்லை, இல்லை அழிஞ்சிருக்கு. பப்ளிக் இது டெஸ்ட் பண்ணுறது அலௌட் இல்லை. அதனால் இந்த ஸ்கேன் இங்கே வச்சிருக்கு பாருங்க. இந்த ஸ்கேனில் இந்த வீடியோ மூலமாக ஸ்கேன் நீங்கள் ஸ்கேன் பண்ணால் கூட பாருங்க, பஞ்சதலா இந்த மியூசிக் எல்லாம் வரும். ஓகே, இது ஜலதரங்கா மியூசிக் வரும். அந்த மாதிரி இந்த ஸ்கேன் பண்ணாலே அந்த அந்த சவுண்டு ஆட்டோமேட்டிக் நீங்கள் கூகுளில் தெரிஞ்சிருப்பீங்க. இது ஒன்று.
चिन्नादेवी अंदर डांस करने के टाइम में एक एक
இது ஒன்று. இது ஒரு ஒரு பில்லரில் ஒரு ஒரு சவுண்டு இருக்கும், அதான் சொல்லியிருக்கு. இந்த ஸ்கேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் அந்த சவுண்டு தெரியும். ஓகே, ஸோ இந்த டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணாங்க அது நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், யோசிச்சுட்டு பாருங்கள். அந்த காலம் வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் மாதிரி பில்லர் இருக்குது. அந்த அந்த பில்லரில் அந்தந்த சவுண்டு வரும், அதுக்கு தகுந்த மாதிரி இது கட்டியிருக்கு பாருங்க. ஜகட், இந்த ஸ்கேனில் ஜகட் சவுண்டு வரும். ஓகே, அந்த ஸ்கேன் எடுத்தீங்கன்னா என்ன டம்ருவுடைய சவுண்டு வரும் இங்கே. ஓகே, இந்த பில்லரில் அந்த அந்த சவுண்டு கொடுப்பாங்க. எந்த மாதிரி மூளை அந்த காலத்தை இருந்துச்சு பாருங்க. இந்த பில்லரில் சவுண்டு மியூசிக் வரும். அந்த பீரியடில் இந்த இடம் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் நடக்கும், அதில் இப்படி இருக்கும். ஸோ ஓகே மக்களே, கோயில் சுற்றி பார்த்தாச்சு இந்த கோயில். ஓகே, அடுத்தடுத்து என்ன இருக்குது கூட இருங்க. இந்த பக்கம் பாருங்க, விஷ்ணு கோயில், தராஜு மண்டபம், Kings Valence inscribed Vishnu temple. Okay, இப்படி போகணும். இது ஃபுல்லாக மார்க்கெட் கடைகள். இந்த பக்கம் வந்தால் தராசு அது எல்லாம் பார்க்க போனோம். இப்போ கோயிலில் இங்கே பேபி கேர் பாருங்க, பேபி கேர் ஸ்தலம் இது. கோயிலுடைய இது ஒரு கோபுரம். இது கோயிலுடைய அவுட்டர் ஏரியா. இது பாருங்க, இந்த கோயில். இது ஒரு கேட்.
এমনি ম্যাক্সি
இது பாருங்க, இதுதான் அந்த தராசு, மீன்ஸ் எடை போடுறது. ஓகே பாருங்க, இதுக்கு பேரு தராசு எடைமேடு.
இந்த பக்கம் ஒரு நதி இருக்கு. அந்த நதியில நம்ம போக போகிறோம். இது ஒரு மண்டபம், இது ஒரு மண்டபம். எல்லாரும் இங்கேருந்து இது வந்து வெளியே அவுட்லுக்கு கார்டன் மாதிரி அந்த காலம் இவங்க சுற்றிட்டே இருக்கும். ஸோ அங்கங்கே ரெஸ்ட்டு உட்காந்து ஜாலியாக விளையாடுறது. சின்ன சின்ன இது கட்டிட்டு வச்சிருக்கு பாருங்க, மண்டபம் மாதிரி. அவங்க இப்படி என்ன இருக்கு பார்த்துட்டு வரலாம். அதோ தெரியுது பாருங்க நதி. அவ்வளோ தண்ணி இல்லை. ஆஹா, நதி பாருங்க எவ்வளோ பெரிய நதி. அந்த பக்கம் சின்னதாக பார்த்தோம், இந்த பக்கம் வந்து தான் பார்த்தா தெரியுது பெருசு. ஏதோ தண்ணி போகுது. இந்த நதி வழி அந்த பக்கம் ஹனுமான்ஜி டெம்பிள் மீன்ஸ் ஆஞ்சநேயர் கோயில். எவ்வளோ அழகான லொக்கேஷன். கல் பாருங்க, ஒரு ஒரு கல் மேலே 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 ஒன்று ஒன்று நிற்கிது. அது எப்படி? அந்த பக்கமும் அதே மாதிரி தான், வெறும் கல். இந்த கல்லை பாருங்க, சாமி கும்பிடுறது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நின்றுட்டு சாமி கும்பிடுற மாதிரி படுத்துட்டே இருக்கு. ஓகே நண்பர்களே, கூட இருங்க, அடுத்த அடுத்த வீடியோ என்னன்னா பார்த்துட்டே இருங்க.